வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெங்காயம் கருவாடு போட்டு தயிர் சோறு மகனுக்கு தயிர் சோறு செஞ்சு கொடுக்கலாம் வாங்க. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். மார்க் பதினெட்டு பதினாறு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா ஊற்றிக்கலாம். கருவாடை போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும். அதனால வெங்காயம் பச்சை மிளகா போடலாம். பெரிய வெங்காயம் போடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடலாம். வெந்த உடனே எல்லாமே இதாயிரும், கரைஞ்சிரும். கேட்கட்டும். அதுக்குள்ள தயிரை தாளிச்சு, தயிரை தாளிக்க மாட்டோம், தயிர் இது பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரே ஒரே ஒரு பீஸ் இந்த இவ்வளவு எடுத்துக்கலாம். தோல் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கலாம். மாம்பழம் இதெல்லாம் தோட்டத்துல இருந்து கொடுத்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க சம்மந்தி அவங்க தோட்டத்துல இருந்து அன்னைக்கு போனோம்ல தோட்டத்துல, அங்கிருந்து கொண்டுட்டு வந்து கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை கொஞ்சம் உப்பு போடணும். வாங்க உப்பு போடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்த உடனே நல்லா உடஞ்சிருச்சு, மாவு மாதிரி ஆயிடும். சிம்ல இருக்கட்டும். அதுக்குள்ள இதை தயிர் இது பண்ணி கருவாட்டுக்கு உப்பு போடல, கொஞ்சம் தயிர் மட்டும் ஊத்திக்கிறேன். நான் அடிச்சுக்கலாம் ஒரு அடி. இப்போ ஊத்துனது பசுந்தயிர், முதல்ல போட்டது பாக்கெட் தயிர், இது பசுந்தயிர். தாளிக்கலாம் மாட்டோம் அதை. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்க இஞ்சி வாழையெல்லாம் அப்படியே தூக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு கொடுத்துடலாம். அதோட மாம்பழம் நறுக்கி கொடுத்துக்கலாம். இனிப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறேன். ம் ம் வெல்லம் கூட தோத்துரும் போல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. கொட்டை ஆனா ரொம்ப சின்னதுதான். மாம்பழம் கொடுத்துடலாம், கட்டி கொடுத்துடலாம். மத்தியானம் சாப்பாடு என் பையன் கொஞ்சம் தான் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால கொஞ்சம் சாப்பாடு எப்போதுமே இவ்வளோ கொண்டு போவான். வெங்காயம் கருவாடு வச்சுக்கணும். ஊறுகாய், வெங்காயம் கருவாடு நம்ம கட்டி கொடுத்துடலாம் தம்பிக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.